வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே குயிக்காக செய்யக்கூடிய, ரொம்பவே ஹெல்த்தியான, ரொம்பவே டேஸ்டான, சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய ஒரு நியூ ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா கொழு கொழுன்னு எடையும் அதிகரிக்கும். இந்த சூப்பரான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியான வெயிட் கெய்னிங் babyfood செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்த உடனே இதில் துருவன பீட்ரூட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே துருவன கேரட்டு அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த நெய்லேயே வெஜிடபிள்ஸை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ குழந்தைங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு வெஜிடபிளாக கொடுக்கும்போது அவங்க சாப்பிடவும் மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் கொடுக்கறது ரொம்பவே கஷ்டம். இந்த மாதிரி நெய் சேர்த்து ஒரு வெஜிடபிள் சேர்த்து ஒரு ஃபுட்டாக கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வெயிட்டும் போடும். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இந்த வெஜிடபிள் கூடவே சேர்த்துட்டு இந்த நெய்லேயே நல்லா வறுத்து விட்டுருங்க. இதெல்லாமே லைட்டாக வறுபட்டு வந்த உடனே இது கூட நம்ம இப்போ இது நல்லா வெந்து வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க, ஏன்னா வெஜிடபிள்ஸ் அந்த ரவை எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வரணும் இல்லையா, அதனால கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நேச்சுரலாக ஸ்வீட்னஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரே ஒரு டேட்ஸ் மட்டும் உள்ளே இருக்கிற விதை எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். கேரட்டும் நல்லா டேஸ்ட்டாக அந்த ஸ்வீட்னஸோடு தான் இருக்கும், பீட்ரூட்டும் ஸ்வீட்டாக தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு டேட்ஸும் சேர்க்கும்போது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நல்லா வெந்துட்டுருக்கு. ஓரளவுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சுக்கலாம். ஏன்னா அந்த கேரட்டு பீட்ரூட்டு எல்லாமே குழைவாக வெந்துட்டுருக்கும், குழந்தைங்களோட வாயில் வந்து தட்டுப்படாமல் இருக்கணும், அந்த டேட்ஸும் வந்து நல்லா மசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மேஷரை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு நீங்கள் வந்து ஒரு மிதமான சூட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ லன்ச் டைம்லேயோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்லேயோ ஒரு டின்னர் டைம்லேயோ குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you.